டெய்லி ரோஸ்ட் வழக்கம் போல இரண்டு நாட்கள் லீவ்.
லீவ் விட்டாங்க. ம்.
ஜெஸ்ஸி பிங்க்மேனும் வால்டர் ஒயிட்டும் சாராயத்தை தடுப்பது எப்படி அப்படின்னு ஒரு
ம். வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்தாலே போதும், இவங்க லீவ் விட்டுருவாங்க.
நீ குரூப்புக்குள்ளே மீன் போட்டாப்புல இல்லை, அதை அதை எடுத்து இங்கே கண்டென்ட் ஆக்கிறாப்புல.
ம்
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 ஒரு சேர் மாதிரி ஏதோ இருந்துச்சு, அது எங்கே காணோம். அது காஃபி கிஃபிலாம் கொடுப்பாங்க.
அதை வேற காணும். ம் இப்போ வேற எல்லாரும் கள்ளச்சாராய கேஸ் இது பண்ணுறதுனால காஃபி
ம்
ம்.
குடித்தா கூட ஏதாவது இப்போ நாக்கில் பல்லுப்பட்டு பேசுவாங்க.
ம்.
அதனால் எதுவும் வேண்டாம்.
ஆனால் தமிழ்நாட்டில் தான் வந்து இவ்வளோ பெரிய சாவு, ஐம்பது பேர் பக்கத்தில் இறந்துருக்காங்க அப்படின்னா வந்து இன்ஸ்டாகிராம் எடுத்தோம்னா அதை வச்சு நிறைய
ம்
மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க,
ஸ்கிட்டு ரெடி பண்ணி நிறைய ரீல்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு.
கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இந்த மாதிரி க சாராயம் குடிச்சு
ஏங்க எனக்கு மொதல் நாள் இருந்த பாவம் வந்து நேற்றெல்லாம் கடுப்பாயிருச்சு.
ம்.
ஒருத்தனை ஹாஸ்பிட்டல்லேருந்து மீண்டு வந்துட்டு திருப்பி போய் குடிக்கிறான்னா அவனுக்கு என்ன ஏத்தம் இருக்கணும்.
இல்லை, இந்த பிளாக் ஹியூமர்மா இல்லை,
அந்த மாதிரி.
டார்க் ஹியூமர்.
டார்க் ஹியூமர், பிளாக்கை விட டார்க்கு ரொம்ப மோசம்.
ம் ஆ ஆ
அதான் இந்த டார்க் ஹியூமர் தான் நடந்துகிட்ருக்கு. அதான் ஃபஸ்ட்டு நடந்தது என்னென்னா, ரெண்டு ரெண்டு ஆமாம், செ இலவுக்கு போன இடத்துல இவங்களும் குடிச்சிருக்காங்க.
ஒருத்தன் செத்து இருக்கான், ரெண்டு பேர் செத்து இருக்காங்க. ஆ
அவங்க ரெண்டு பேரும் செத்தது கள்ள சாராயம் குடிச்சு செத்துருக்காங்க.
ம்
இலவுக்கு போன இடத்துல வந்து சரி வந்தது வந்துட்டோம், ஆ அந்த பாக்கெட்டை வாங்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த செத்தையும் குடித்த பாக்கெட்டை இவங்களும் குடிச்சு ஒரு மொத்தமாக போய் சேர்ந்துருக்காங்க,
டெத்துக்கு போய் டெத்தை செலிப்ரேட் பண்ணி டெத் ஆயிருக்கானுங்க.
டெத் ஆகிருக்காங்க. இதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் பஞ்சாயத்து ஆகி ம சிஎம் வரைக்கும் எல்லாம் பண்ணி அமைச்சர்கள்லாம் போய் எல்லா edapadi வரைக்கும் பேசி எல்லாம் நடந்ததுக்கு பிறகு நேற்று போய் திரும்ப வந்து எல்லா காரியம்லாம் முடிச்சுட்டு
ம் ம் ஏன் ஒரு சின்ன புள்ள பாவம், ஒரு பொம்பளை புள்ள அழுவுது, குழந்த மாதிரி இருக்கு, அது அழுவுது. நீ போ, நான் வீட்டுக்கு. அந்த ஊர்லேயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல, பேய் பிடிச்ச மாதிரி வந்து எல்லாம் சாராயம் குடிச்சே தான் வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்
அன்னைக்கு ஜென்ராம் நியூஸ் எயிட்டின சொல்றாரு, எல்லாம் ஏலம் எடுத்து யா ஏலம் எடுத்து ஏலம் விடுவாங்களாமா.
ம். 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 அந்த பஞ்சாயத்து தலைவர் பதவியை ஏலம் விடுவாங்க.
யார் பண்ணுறாங்க
அந்த மாதிரி வந்து சாராயம் யார் காய்ச்சதுன்னு சொல்லிட்டு ஏலம் விடக்கூடிய ஒரு வழக்கம் வந்து அந்த பகுதியில் இருக்குது, அந்த கல்வராய மலைப்பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சாராயம். ம் இன்னொன்று, எல்லாரும் அந்த பழங்குடி மக்கள் தான் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு கடைசியில் பார்த்தா அது அந்த பழங்குடி மக்கள் காய்ச்சினதுனால அவங்க இது பண்ணல. அதுக்கப்புறம் இவங்க இண்டஸ்ட்ரியல் ஸ்பிரிட் மெத்தனால்ன்றதை வந்து கலந்து
அது வந்துகிட்டு இருக்கு, செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, யார் காய்ச்சது யார் வித்தது அப்படின்லாம்.
வந்துருச்சு. எது?
முதல் முதல் முதல்ல யார் வந்து இன்னொரு கட்சி மேலே பழியை தூக்கி போட்டாங்களோ அந்த கட்சியை சார்ந்தவர்களே
ம் ம் சாக்லேட் டேஸ்ட் வருது, ஒரு மாதம் என்கிட்ட டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னவங்க கட்சி பேர் தான் அடிப்படுது.
காய்ச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ம்.
இன்னைக்கு தந்தி டிவிலே வந்துருச்சு.
அந்த கட்சி பேரே தான் அடிப்பாடு. ம்.
வழக்கமாக தந்தி டிவியே சொல்லிட்டான் அப்படின்னா அவ்வளோதான்.
ம்.
இல்லை, அதில் குறிப்பாக ஒரு திமுக எம்எல்ஏனுடைய பேட்டி இன்னைக்கு நீங்கள் அவர் வந்து நேரடியாக பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, உதயசூரியன்.
ம் ம்
ம். சங்கராபுரம் எம்எல்ஏ.
ஆமாம், அவர் அவர் சந்திக்கிறாரு. கூட வசந்தம் கார்த்திகேயன் ரிஷிவந்தியம் தொகுதி ரெண்டு பேரை மேலே தான் வந்து இவங்க வந்து இது பண்ணாங்க.
ம்
அவங்க ரெண்டு பேரும் தான் காரணங்கிற மாதிரியான விஷயங்களை உருவாக்க ட்ரை பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேருமே நேரடியாக பத்திரிகையாளர் சந்தித்து பேசினாங்க. குறிப்பாக அவர் உதயசூரியன் சொன்ன விஷயம் வந்து என்னென்னா, கல்வராயன் மலைன்னு சொல்லி என் தொகுதியை வந்து உடனே வந்து என்னை சேர்த்து சேர்த்து நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. ஏன் அந்த கல்வராயன் மலைங்கிறது வந்து ஒரே மலை கிடையாது, அதுலேயே வந்து இரண்டு மூன்று மாவட்டங்கள் கலந்துருக்குது வருது.
நாலு மாவட்டத்து எல்லையா வருது.
அந்த பக்கம் சேலம் மாவட்டத்தில் தான் வந்து அதிகமான பகுதியில் இருக்குது. அதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இவங்க குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திமுகவுக்கு ஒழுகக்கூடிய வாக்குகள் முப்பதாயிரம் வாக்குகள் வந்து அந்த மலையினுடைய அடித்தோ ப பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலிருந்து வருது. அது இவர்களுக்கு வந்து எரிச்சலை ஊட்டுகிறது. அதனால் வந்து இந்த ம இந்த தொகுதியை சங்கராபுரம் தொகுதியை சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. இந்த மலைங்கிறது வந்து இந்த மலை இதோட இது இந்த பகுதியோடு கிடையாது, அந்த பக்கமும் இருக்குது. அதில் வந்து அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சேலம் மாவட்டமும் வருது, அதை பார்த்துக்குங்கன்னு சொல்லி.
கள்ளக்குறிச்சி எம்எல்ஏவே admk தானே.
ம்.
அவர் சீன்லேயே
ஆ
கருணாபுரமே வந்து உளுந்தூர்பேட்டை இதுக்குள்ள கான்ஸ்டிடியூன்சிக்கு தானே வருது.
இல்லையே, அவர் சீன்லேயே இல்லையே, எங்கேயுமே இல்லையே.
அதான் உளுந்தூர்பேட்டை, கண்ணாபுரம் வந்து கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி அவர் கேட்டால் அவர் வந்து புகார் கொடுத்தாரு
ஆ சாரி, கள்ளக்குறிச்சியில தான் வருது. ம்.
ம்.
அப்படிங்கலாம் சொல்கிறாங்க.
புகார் எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, யாரோ ஒருத்தனை வந்து
ம்.
மேன் மிஸ்ஸிங்க தான்
மேன் மிஸ்ஸிங் கேஸில் கொடுத்துருக்காரு. அவனை அடித்து கொன்றுருக்காங்க, குடிச்சு புதைச்சிருக்காங்க.
ம்.
அது அதுக்கப்புறம் வழக்கமாக அந்த இடத்துல இங்கே வந்து சாராயம் ஓடுது, கஞ்சா இருக்குன்றது.
இல்ல, அந்த அந்த தொகுதியே வந்து தொடர்ச்சியா அதிமுக கோட்டையா இருக்கு.
இல்லைங்க. இன்னொன்று நம்ம மீண்டும் மீண்டும் பேசுகிறது என்னென்னா, அந்த ஸ்ட்ரெச்சு வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஸ்ட்ரெச்சு.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இந்த பக்கம் புதுச்சேரி பக்கத்துல இருந்து கடலூரில் ஆரம்பித்து நேராக அப்படியே தருமபுரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் வந்து இன்னமும் கைவிடாமல் இருக்காங்க. இப்போ edappadi palanisamy வந்து ஒமிப்ரசாலு ஃபோ ஃபோமிஸ் சோல்னு சொல்லி இப்போ அவருக்கு அதான் அதெல்லாம் இதாச்சு இல்லையா?
அதுக்கு வருவோம். ம்.
ஏன் மற்ற பகுதியில் அதெல்லாம் தேவையில்லைன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது கிடையாது. எங்கே அந்த பகுதியில் இப்போ பாம்பு அதிகமாக எந்த ஊரில் கடிக்குது? இப்போ திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறைன்னு ஒரு பகுதி இருக்குது, ஒரு யூனியன். அங்கே தான் தமிழ்நாட்டிலே அதிக பாம்புகள் இருக்குதுன்னு சொல்லி இது. இப்போ அங்கே எல்லா ஆரம்ப சுகாதார நிலையத்துலேயும் வந்து பாம்பு கடிக்கான மருந்து வந்து வச்சுருப்பாங்க.
மருந்து
அது தப்ப அது இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது மாதிரி தான் வந்து எந்த பகுதியில் இது எந்த மருந்து தேவையோ அதை அதிகம் ஸ்டாக் பண்ணி வைப்பாங்க. இது ஒரு கணக்கு. அந்த இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய கள்ள சாராயத்தை வந்து முடிக்கணுங்கிறது, அந்த பழக்கத்தை மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்தணுங்கிறது சமூக இயக்கங்களுடைய மிக முக்கியமான ஒரு வேலை.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐட்ரேட்டிவ் ப்ராசஸ்.
இப்போ
ம்.
கா காஸ்ட்டை ஒழிக்க எந்த அளவு நம்ம பாடுபடுறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எல்லா கட்சிகளும் இணைந்து.
ஆமாம், இல்லை அதுதான் சொல்கிறேன், சமூக இயக்கங்களும் அதை சே கை கொடுத்து உள்ளே போய் டேட்டா எடுத்து ஏன் அவங்க குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான டேட்டா அவங்க வெளிக்கொண்டு வரணும்.
ம்.
இதெல்லாம் பண்ணால் தான் அரசு ஒன்று மட்டுமே எல்லா இதுலேயும். இப்போ தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து டேட்டா வருது, அந்த டேட்டா வச்சு தான் வந்து அரசுகள் வந்து முடிவெடுக்கிறாங்க, என்னென்ன பண்ணணும், எவ்வளோ பேருக்கு பைக் இல்லை, எவ்வளோ வீட்டில் டிவி இல்லை அப்படி கலைஞர் வந்து முடிவெடுக்கிறாருன்னா அந்த டேட்டா வந்து சோசியலில் இது கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று டேட்டா வருது, தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு எடுத்த டேட்டா வருது. இந்த மாதிரி டேட்டாலாம் வரணும். அது மாதிரியான வேலைகளை சமூக இயக்கங்களும் செய்யணும். ஏன் வந்து சாராயத்துக்கான தேவை அங்கே அதிகமாக இருக்குது, ஏன் வந்து மதுக்கடையை நோக்கி போகிறதில்ல, அப்போ இது என்ன காரணம்? ஏன்னா அங்கே வந்து குறிப்பிட்ட கம்யூனிட்டி தான் அப்படின்னு நமக்கு கூட இது பண்ண முடியாது. எல்லாத்தையும் கலந்து தான் அங்கே இருக்குது, எல்லா சமுதாயம்.
ஆமாம், இறந்தவங்களையும் எல்லாருமே இறந்தவங்க, எல்லா கம்யூனிட்டிஸ் அங் அங்கே இருக்க பெரும்பான்மையாக இருக்கிற கம்யூனிட்டிகள்
ஆமாம்,
இல்ல, ரெண்டு சொல்றாங்க, டிமாண்ட் அண்ட் சப்ளை பேசிஸ்ல சொல்றாங்க.
இறந்தது தான். ம்.
அந்த பகுதியில வந்து ஒப்பிடுகையில வந்து டாஸ்மாக் கடைகள் வந்து குறைவா இருக்கு.
ம்.
ஒரு நாலஞ்சு கிராமத்துக்கு ஒரு கடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது அப்படின்றார்.
ஏங்க கடை வச்சாதான் பத்து பொம்பளை விளக்கு மாத்த எடுத்துகிட்டு போகுது.
அதுதான் அதுதான் பிரச்சனை, அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான்.
தி திமு திமுக வந்து மதுவிலக்கு சொல்லுச்சுன்னா மதுவிலக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் சொல்லுச்சு.
ஆமாம்,
அதற்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுகவுக்கு தோல்வியை கொடுத்துட்டாங்க.
தோற்று போச்சு,
இல்லை, தோ தோல்வியை கொடுத்தது. இன்னொன்று நம்ம வெளிப்படையாக சொல்லணும், மது ஒழிப்பு கொள்கைன்றது வந்து தப்பு.
இல்லை அதுக்கு பிறகு அதுதான் சொல்கிறேன், அதான் இல்லை அதில் அவங்க உணர்றாங்க, ஒரே அடியாக மதுவை ஒழித்தால் அது வந்து பிரச்சனைக்குரியும்.
திமுகவோட நிலைப்பாடே அது தப்பு தான். ஆ ம்
ஜெயலலிதா என்ன சொல்லுச்சோ அதே தான் திமுக சொல்லுச்சு. ஆனால் ஜெயலலிதா செய்யலை. ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக வந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி இரநூறு கடைகளுக்கு மேலே வந்து கடையை மூடிடுச்சு.
ம்
குறைச்சிருக்காங்க.
கோயில் கிட்ட, ஸ்கூல் கிட்ட.
நானூறு வருஷத்துக்கு நானூறு கடைங்கிற மாதிரி வந்து கடையில் மூடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன சம்பவம். திண்டுக்கல்லில் வந்து அமுதா போகிறாங்க, பப்ளிக் செக்ரட்டரி காரில் போகிறாங்க. போகும்போது பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணுறாங்க. ரெண்டு கடை இருந்திருக்குது. ஒரு ஒரு பத்து கடைகள் கேப்பில் வந்து ரெண்டு ஒயின் ஷாப் இருந்திருக்குது. ஏன் ஒரே வரிசையில் ரெண்டு கடை? பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்குன்னா இப்போ வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்க, வெளியூர்லேருந்து வரவங்க சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக கடையில் அது இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அந்த கடையில் இயங்கிட்டு இருந்திருக்கு. பார்த்துட்டு வந்து ஒரு கடையை மூடிருக்குன்ட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். டிஎம்கே கவர்மெண்ட்டில் அதிகாரிகள் கூட வந்து எப்படி முடிவெடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு கடை வந்து ஏன் ஒரே இடத்துல ரெண்டு கடை இருக்கணும்? அப்போ வந்து பப்ளிக் அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆவாங்களே, வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவெடுத்து அறிவிக்கிறாங்க. இது மாதிரி தான் வந்து நாடு முழுக்க நடந்த திமுக ஆட்சி காலத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சின்ன புகார் போனால் போதும், கடையில் உடனே மூடப்படுகிறது. ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு லெட்ரு, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு லேடிஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னா உடனே கடையை மூடுறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க நடக்குது. இது அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரேஷியோ சொல்ல சொல்லுங்கள். பதினாறுலேருந்து நீங்கள் வந்து இருபத்தொன்று வரைக்கும் ஆட்சி பண்ணீங்கல்ல, அப்போ நீங்கள் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னீங்கல்ல, படிப்படியாக எங்கே குறைச்சிங்க சொல்ல சொல்லுங்கள். எதுவுமே கிடையாது. திமுக ஆட்சி காலத்தில் இந்த மூணு வருஷத்தில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது கடை மூடியிருக்காங்க. வருஷத்துக்கு குறைஞ்சது நானூறு கடையை மூடியிருக்காங்க. அப்போ இப்போ லக்கி சொல்கிறாரே, அந்த அந்த பகுதியில் வந்து
டிமாண்ட் இருக்குது, சப்ளை இல்லை,
சாராய கடைகள் இல்லை, ஒயின் ஷாப்பு டாஸ்மாக் இல்லாதனால தான் இது நடக்குதுன்னு சொல்கிறாருல்ல. இதனுடைய அது இன்னொரு விளைவு தான். நீங்கள் கடையை போட்டுனா என்ன நடக்கும்?
கள்ளச்சாராயம் அதிகரிக்கும்.
பத்து கிலோமீட்டர் போகணும்ப்பா, இன்னும் பக்கத்தில் எங்கேயாவது பாக்கெட் கிடைக்குதான்னு பாருன்றுவாங்க.
இன்னொன்று, இப்போ இருக்கிற இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற போதையெல்லாம் நம்ம சில பேர் உடல் வலிக்கு தூக்கம் வருது அப்படின்றது, தூக்கம் வேணுன்றதுக்காக குடிக்கிற இது அப்படியே மாதிரி ஒரு குரங்கு போதை வேணும், ஒரு விகரசா ஆ அடிச்சோன்னா ஏறணும் அப்படின்றப்ப இவங்க குடிக்கிறது சாராயமே இல்லை.
அதான் அடுத்த செகண்ட்
முன்னாடி அந்த பதப்படுத்தி அந்த பழங்கள் போட்டு டைரக்டா இருக்கிற இண்டஸ்ட்ரியல் ஸ்பிரிட்டை
ஸ்பிரிட்டு
எத்தனாலோ மெத்தனாலோ வாங்கி ஏதோ தப்பாக ஃபா இது பண்ணுறாங்க.
கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷனை ரெடியூஸ் பண்ணி அதை வந்து ஏற்றிக்கிறாங்க.
அவ்வளோதான்.
நேற்று இன்னும் பொறுக்கி இந்த தந்தி டிவி என்ன பண்ணுறான்னா, இவனுங்களுக்கெல்லாம் வந்து சமூக பொறுப்புன்றது இருக்கா இல்லையானே தெரியல. அதாவது வந்து மெத்தனாலை தடை செய்வதனால் ம மருந்து கடைகளை நோக்கி குடிப்பிரியர்கள் போறாங்க
ஆமா.
ம்.
குடிப்பிரியர்கள்.
எ என்னென்ன மருந்துகள வாங்கி உபயோகப்படுத்தினா எப்படிலாம் போதை ஏறும்னு சொல்லிட்டு வெளிப்படையா எழுதுறானுங்க.
ஆ ஏ அவனே சொல்றான்.
இது அந்த வலி நிவாரணி மாத்திரைகள், அதோட பேர்கள சொல்றானுங்க.
ஆ
அதுக்கப்புறமா வேற ஸ்பிரிட்டுங்க, சர்ஜிக்கலுக்கு யூஸ் பண்ற ஸ்பிரிட்டு, இதெல்லாம் வந்து சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க.
ஏங்க, ஆ. அதெல்லாம் வந்து போதை ஏறாது, உயிர் தான் போகும். அதை வந்து
இல்ல இப்ப இவங்களுக்கும் அப்படிதானே போய் உயிர் போயிருக்கு. இவங்களுக்கு போதையா ஏறிச்சு, கண்ணு கண்ணுக்கு கண்ணு போச்சு, காது போச்சு, வயிறு போச்சு, எல்லாம் போய் தானே செத்து போயிருக்காங்க.
அதான். ம்.
இன்னொன்னு edapadi வந்து நேத்து சொன்னார், இந்த மருந்துகள் இல்லை.
ம்.
அவர் வாயில ஆபிரகாம் லிங்கனே ஒழுங்கா வராது, ஆபிரகாம் அபிரகாம் அப்படின்ட்டு இருந்தார். அவர் எதுக்கு மாத்திரை பேரெல்லாம் சொல்றாரு? அவர் சொன்ன மாத்திரையை தான் நியூஸ் ஜேல காடும் போட்டான். அப்படின்னா எதுவும் இல்லைங்க, அந்த அல்சர் மாத்திரை எல்லா இடத்தும்.
கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம,
அது அல்சர் மாத்திரை.
ஆ
அல்சர்
பொறுப்பே இல்லாம சி வி சண்முகத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு அவர்.
ஆ இல்ல அந்த சைடு குட்கா பாஸ்கர் உட்கார்ந்துருந்தாரு.
ம்.
பக்கத்தில் ஒரு மருத்துவர், இவர் ஒரு மருத்துவரும் கூட அப்படிங்கிற மாதிரி வந்து
ம் ம்
இந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இவர் பேசிட்டு இருக்கிறாரு.
டாக்டர்
அது எப்படி நல்லாவா இருக்கும் அது?
ம்
ஒரு பக்கம் வந்து நோயாளி பேஷண்ட்டு, ஒரு பக்கம் டாக்டரு. பாருங்க சார் பாருங்க இப்போ பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து.
அந்த லேகி விற்கிற ஆள் மாதிரியே இருக்காரு சூர்யா வந்து இந்த பிதாமகன்ல.
இல்லைங்க, அவர் ஒமி பிரசாத் மாத்திரைங்கிறது வந்து வயிறு எரிச்சலுக்கு சாப்பிட்றது.
ம்
இது எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்து அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார் மூணு வேளையும். அது வந்து எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லி அது அந்த பேர் தான் மைண்டு.
ம் ஏங்க பார்த்து தாங்க படிக்கிறாரு.
ஏங்க சட்டமன்றத்துக்குள்ள போனா நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்க, நாற்பதுலயும் தோத்து திட்டேன்னு சொல்லிட்டு.
ம்.
ம்
ம்.
அதுக்கு வந்து என்ன சாக்கு கிடைக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு.
அதான் அதான்.
வரிசையா இது மாட்டிக்கிச்சு, தினமும் கருப்பு சட்டையை மாட்டிட்டு வந்துடுறாரு.
ஏங்க நீ வந்து உள்ள போக மாட்டேங்கிறாரே.
ம். வெளியிலே நின்று பேசுறாரு.
நே நேத்தும் போல இன்னைக்கும் போல.
ம்.
ம்.
கேட்டா வந்து ஏன் நீ கேள்வி நேரத்திலேயே தான் நீ வந்து
ம்.
ம்.
ஜீரோ ஹவர் இருக்கு.
ஜீரோ ஹவர்ஸ்ல இருக்கு ஜி, அதுதான் சொல்றாரு.
ம்.
நீங்க கே ஜீரோ ஹவர்ஸ்ல கேள்வி கேளுங்க, நீங்க வந்து எனக்கிட்ட அனுமதி கூட கேட்க வேண்டாம், நீங்க பாட்டுக்கு விவாதத்தை ஆரம்பிங்க.
ஏங்க சட்டமன்றம் தொ- தொடங்குதுன்னா அலுவல் ஆய்வு கூட்டம் நடந்திருக்கும்.
இல்லை, அதுதான் கேள்வி நேரம்ங்கிறதுக்கு முன்னாடி நான் அது மாதிரி.
அ- அல்ல, அலுவல் ஆய்வு கூட்டம் நடந்திருக்கும்.
ம்
அலுவல் ஆய்வு கூட்டத்துல இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல என்னெல்லாம் பேச போறோம் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க.
ம். ஏங்க நேத்தே கொடுத்துருப்பாங்க.
அதுல அதிமுகவினர் இருந்திருப்பாங்க அலுவல் ஆய்வு கூட்டத்துல.
இவங்க எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, இந்த தொடர் முழுக்க வந்து திமுக அவங்களை சஸ்பெண்ட் பண்ணணும், சபாநாயகர் சஸ்பெண்ட் பண்ணணும், ஜாலியா போய் திருப்பி சேலம் புறநகர்ல போய்
ம்.
ம்.
பார்க் பண்ணிடலாம், நெடுஞ்சாலை நகர்ல போய் இது பண்ண, நம்ம வந்து இங்க வேண்டாம், செம்பருத்தியில வேண்டாம்,
நெடுஞ்ச நெடுஞ்சாலை நகரில் போய் வந்து ம் சில்லென்ற சேலம் அப்படின்னு.
ம்.
சில்லென்ற சேலத்துக்கு போயிடலாம்னு நினைச்சாரு. முதலமைச்சர் வந்து அவங்கெல்லாம் கூப்பிடுங்க, நான் வந்து கலைஞர் வழியில வந்தவன், ஜனநாயக பண்பு இருக்கணும், அவங்களும் கேள்வி கேட்கட்டும், அவங்க கேள்வி கேட்கட்டும், நான் பதில் சொல்றேன், நான் எதுக்கும் ஓடி ஒளிய மாட்டேன்.
ம். பதில் சொல்றோம். ம்.
இந்த தப் ஆ ம்
இல்லைங்க, இன்னைக்கு காலையிலேருந்து சட்டமன்ற நிகழ்ச்சிகள் வருது. ஒவ்வொரு தொகுதிக்காரங்களும் எம்எல்ஏக்களும் அவங்கவுங்க கோரிக்கையோ கேள்வி கேள்விகளையோ வைக்கிறாங்க.
ம் சமுதாய கூடம் வேணும், ஸ்கூல் வேணும். ம்
இப்போ தமிழ்நாட்டில் இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க பாருங்க, அறுபத்தஞ்சு தொகுதி மக்கள்.
அறுபத்தி ம்
அவங்க என்ன நினைப்பாங்க? இப்போ திமுகவோ காங்கிரஸோ மற்ற கூட்டணி கட்சியோ முஸ்லீம் லீக்கோ விடுதலை சிறுத்தைகளோ இந்த எம்எல்ஏக்கள்லாம் எழுந்து கேள்வி கேட்குறாங்க.
ஏங்க பாமக கூட உள்ள உட்காந்து கேள்வி கேட்குறாங்க.
அதான் மொ முத நாள் எழுதி கொடுத்த ரிட்டனாக எழுதி கொடுத்த கேள்விகளுக்கு முதல் கொண்டு அமைச்சர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
என்னென்ன கே கேட்குறியா பண்ணி தரப்படும், இது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை, விரைவில் வந்து அடுத்த முறை பண்ணி தர, இது மாதிரி ஏதோ ஒரு பதிலோட.
இவர் இன்னைக்கு செட் ஆஃப் பாக்ஸ் பத்தி மூணு நாள் முன்னாடி சொன்னார்.
ஆ
அதுக்கு இன்னைக்கு பிடிஆர் சார் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அவங்க ஆட்சியில் என்னென்ன நடந்துச்சு, எவ்வளோனா குளறுபடி பண்ணாங்க, எவ்வளோ வந்து செட் ஆஃப் பாக்ஸ் ப்ரொக்யூர் பண்ணாங்க admk பீரியட்ல, இன்னும் ரெண்டு மாசத்துல. இதெல்லாம் நீ சட்டமன்றத்தில் இருந்தால் தானே உன் அறிவுக்கு தெரியும்.
அது அவைத்தலைவரே அப்படிதான் சொல்றாரு.
ம் ஆ ம் ம் ம்
அவங்க கேட்ட கேள்வி இப்போ அந்த உறுப்பினர் அவையில் இல்லை, அதற்கு அமைச்சர் பதிலளிப்பார். இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு சட்டமன்றம். நீ பாட்டு கேள்வியை கேட்டு போயிட்டே இருப்ப.
ஏன்னா இவருக்கு கொஞ்சம் கூட நாலு தடவை நாலு வருஷம் சிஎம்மா இருந்திருக்காருங்க,
ம் எண்பத்தி ஒன்பதுல இருந்து எம்எல்ஏவா இருக்கிறேன்னு சொல்ற.
எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
ம்
மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இதுதான் திராவிட விடியா மாடலா, சிஎம் ஸ்டாலினே, நீ வந்து வந்து ஆர்டிஓவை லாரி ஏற்றி கொல்ல வைப்பாயானா ஏத்தி கொல்ல பார்த்தது admk காரன்.
admk காரன்.
ஏன் விஜயபாஸ்கர் சொந்தக்காரருங்க, இவர் கூட பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருப்பார்.
ஆ ஏங்க மணல் கொள்ளை பத்தி edapadi பேசலாமா?
நான் தான் சொல்கிறேன்.
நீ திருச்சியில யாருக்கு சீட்டை கொடுத்த?
ஆ
ஆளானப்பட்ட அண்ணன் சவுக்கு சங்கரை எதிர்த்த கேண்டிடேட்டுக்கு வந்து நீ சீட்டு கொடுத்த.
ம்
எதனால அண்ணன் சவுக்கு சங்கர் இது கொடுத்தா? நீ மணல் மாஃபியா பண்ற, எனக்கு உண்டான கட்டிங்க தரல, அதனால எதிர்த்து பேசினாரு இல்லையா?
ம் ம் இல்லை, அவர் அது பக்கம் ஒரு சீட்டு கொடுக்குறத பற்றி ஒரு இது இருக்கட்டும்.
ம்
நீ வந்து அடிப்படையில் நீ ஒரு உன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒரு நீங்கள் வந்து காவேரி மணல் வந்து அனுமதி இல்லாமல் கொள்ளையடிக்க விட்டீங்க, கோர்ட்டு உத்தரவை மீறி கொள்ளையடிக்க விட்டீங்க.
ம் ம் ம்
ஒருத்தன் போராட்டம் பண்ணாப்புல முயலன்னு சொல்லி அந்த ஆளை தூக்கிட்டு போய் மூணு மாதம் வந்து அடைச்சி வச்சுருந்தீங்க.
ம் ம்
எங்கேயுமே தெரியாமல் வந்து இருட்டறையில் அடைச்சி வச்சுருந்து பைத்தியக்காரன் மாதிரி இன்றைக்கி வெளியில் விட்டுருக்கீங்க.
ம்
அண்ணா நீ பேசலாமா?
ம்
அது ஆர்டிஓ வந்து கொல்ல கொல்ல முயற்சி பண்ணதுக்கு வந்து நீ வந்து அறிக்கை விட்ட, திமுக ஆட்சியில் இப்படி நடக்கிறான்னு.
ம்
இன்றைக்கி வந்து கைதாகிருக்கவே அந்த ஓட்டுநர் வந்து அந்த ஓட்டுநர்
ஓட்டுநர் லாரிக்காரன் ரெண்டு பேருமே அணியில இருக்காங்க.
ஆனால் அணியில் பொறுப்பில் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்.
ம்
இப்போ நீ பேசணுமா இல்லையா? கட்சியை விட்டு நீக்கணுமா இல்லையா?
ம் ம்
நடவடிக்கை எடுத்தியா இல்லையா? நமதம்மா பேப்பர் எங்கிட்ட தான் இருக்குது.
ம்
உன் நடவடிக்கை ஒரு மயிருங்கானா. நீ எதுக்கு பேசுன? அப்போ அப்போ அறிக்கை எதுக்கு விட்ட? நீ நீ எதுக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கையில் நீ அறிக்கை விட்டையில? கா போலீஸார் கைது பண்ணியிருக்காங்கல்ல, அவன் லாரி ஓட்டுனதோட வந்து வீடியோ வந்திருக்குல்ல, எல்லாமே வந்திருக்குல்ல, அதாவது தானே போலீஸ் பிடிச்சிருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் கட்சியை விட்டு நீக்கணுமா இல்லையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனா மட்டும் உங்களுக்கு உங்கள் கட்சிக்காரனுக்கு கோவை அந்த பைத்தியக்காரன் கோவை சக்திருக்குலாம் எரியுது இல்லை?
ம் ம் இல்லை, இன்னைக்கு அவன் ஒன்று போட்டிருக்கான், கலைஞர் பற்றி விவாதம் நடக்க போகுது, இப்போ பேச்சு போட்டி அதெல்லாம் நடக்க போகுதுன்னு.
ஆ இவங்களுக்கு இந்த ம்
நீ மூடிக்கிட்டு இரு.
ம்
நீ உனக்கு உனக்கு இருந்தா நூற்றாண்டு விழாக்கு எம்ஜிஆருக்கு நீ எதா பண்ணியா? ஒன்றும் பண்ணல.
ம்
இங்கே சென்ட்ரலில் பேரை மாற்றி விட்ட.
ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்தினாங்க அங்க.
ஆ இன்னொன்று, அந்த அம்மா செத்துச்சு.
ம்
எல்லாருக்குமே அன்நேச்சுரல் டெத்து தான், கலைஞருக்குமே அன்நேச்சுரல் டெத்து தான். எத்தனை பேர் வந்து பேசுனாங்க கலைஞர் பண்ண திட்டங்கள்? அந்த அம்மா ஆகாத பொம்பளைனாலும் அந்த அம்மா ஒரு ரெண்டு மூணு நல்ல ஸ்கீம் கூட பண்ணல. சோசியல் ஜஸ்டிஸ்.
ஏங்க திமுக காரன் பேசிட்டு இருக்காங்க, அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து கலைஞர் கொண்டு வந்தது.
ஆ ஆ ஆ இந்த அம்மா பாதுகாத்துச்சு.
ஆமாம், ஆட்சி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதுனால அவர் செயல்படுத்த முடியாமல் போச்சு.
ம்
பின்னாடியே வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடராஜனுடைய பேச்சை கேட்டு கலைஞருடைய வளர்ப்பு நடராஜன் அவர் பேச்சை கேட்டு க்ளீனாக அந்த அம்மா கொண்டு வந்துச்சு.
ம் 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 ம்
அதை திமுக காரன் இன்னைக்கு வரைக்கும் கரெக்ட். இப்போ ஏதோ பரவாயில்லப்பா இந்த அம்மா எந்த கால ஆட்சி காலத்தில் வந்து பண்ணுச்சு, சங்கராச்சாரிய அரசு பண்ணுச்சுப்பா, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து
ம் ஏன் சிஎம்ஏ நம்ம ஆ
இல்ல போன போமூர் ஷோல கூட பேசியிருந்தோம், நீட்டு வந்து இந்த அம்மா உயிரோட இருந்தா வந்திருக்காது அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கோம்
இருக்காது.
ஏன் நம்ம சிஎம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த அம்மா இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கும் போது இதையே கோட் பண்ணார்.
நாம.
ம்
ரிசர்வேஷனே கோட் பண்ணி தான் வந்து இரங்கல் தெரிவிச்சாரு.
ம் ஆமாம்.
ஓகேவா? உனக்கு திராணி இல்லை நாயே. உங்களுக்கெல்லாம் எம்ஜிஆரும் யாருன்னு தெரியாது, ஜெயலலிதாவும் யாருன்னு தெரியாது. நீங்க போயஸ் கார்டன் வாட்ச்மேனை தான் வந்து தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் பார்த்து வளர்ந்தவனுங்க. edapadi முதல் கோவை சத்தியன் வரை. வேற வந்து அப்புறம் அண்ணாமலையார் வந்து, அண்ணாமலையார் இல்லை அண்ணாமலை இருக்கான்ல,
கண்டிப்பா.
ம்
அவன் வந்து தினமலர்ல ஒரு செய்தி, அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா தினமலர்
அண்ணாமலையார் பிரிக் ஒர்க்ஸ் தான். அண்ணாமலையார் பிரிக் ஒர்க்ஸ் தான் அவர் பழனியில் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்க
அ மச்சான வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அ.
அவர் என்ன ஆனார் மச்சானு?
செங்கல் சூளை.
ம்.
செங்கல் சூளை வந்து
மச்சானா சகல ஏதோ சொன்னாங்க.
மச்சினே
அக்கா அக்கா புருஷனா?
மச்சினனா? ஓகே.
மச்சினே
மச்சினன். ம்.
ம் அண்ணாமலை இப்போ என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்றாங்கன்னா, தினமலர்ல ஒரு ஃபேக் நியூஸை விடுறது.
சிவகுமார். ஆ ம்
பார்த்திருக்கு தினமலரில் இப்படி ஒரு செய்தி வந்துள்ளது, அடுத்து அண்ணாமலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆ அதுக்கப்புறம் அதில் என்ன வந்திருக்குன்னா, கள்ளக்குறிச்சியில் இருந்த முன்னாள் எஸ்பி அவர்கள் ராஜினாமா செய்தார்.
ஓ! தினமலரிலே வந்திருக்கா? அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. எஸ்பி மோகன்ராஜ்னு.
ஏ எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் வந்து ராஜினாமா செய்தார்.
ம்
அதுக்கான காரணம் என்னவென்றால் அங்கு உள்ள அரசியல் தலைவர்கள் அவர்கள் அவர்கள் அவருக்கு கொடுத்த ஒழிக்க விடாமல் ப்ரெஷர் பண்ணாங்க
கள்ள சாராயத்தை ஒழிக்க விடாமல்.
ம்.
ம்
அப்படின்ட்டு இவங்க ஒரு கதை.
ம்.
அவர் நைட்டே இருந்து ஃபோன் பண்ணி, அதெல்லாம் இல்லைங்க, என் பொண்ணு குழந்தை வந்து யூஎஸில் இருக்காங்க, அவங்க டெலிவரிக்காக நான் முன்னாடியே ரிட்டையர் பண்ண வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வந்துட்டேன்.
ம். ம்.
நீ ஒரு ஆம்பளையாக இருந்தா அண்ணாமலை, அந்த அளவு சிவாஜி மாதிரி பேச வேண்டியதாக இருக்கு.
ம். ம்.
நீ ஒரு நீ ஒருத்தனா நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இது ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச்சுன்னு சொல்லு, ஆ இல்லை வந்து மன்னிப்புகள்.
ம். ம்.
உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தான்.
ம்.
அதனை நீ பெரிய, நீ ஏன் அரவங்குறிச்சியில தோத்து போனா, கோயம்புத்தூர்ல தோத்து போனா உன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாத நீ நீ எதுக்கு வெறும் பொய்யை மட்டும் சொல்லிட்டு பெரிய ஆட்டம் உனக்கு வந்து ஜெட் கேட்டகரி செக்யூரிட்டி.
பீப் இருக்குங்கிற தைரியத்தில்
<laughs> இல்ல போலீஸ் ஆபீசர் விஆர்எஸ்ல போறத பத்திலாம் அண்ணாமலை பேசுவதற்கு துப்பு உண்டா
பேசு. அப்பா
ஆமா, பாயிண்ட்.
அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கேட்கணும்.
ம்
நீ ஏன் விஆர்எஸ் வாங்கிட்டு தானே வந்த? நீ எதுக்கு விஆர்எஸ் வாங்கிட்டு வந்த?
நீ நீ பொம்பளை கேஸில் மாட்டி விஆர்எஸ் வாங்கிட்டு வந்த.
உண்மையை சொல்லு. நான் ஆடு வளர்க்க போறேன்னு நீ வந்து காரணம் வேற சொன்ன நீ.
இவராவது வந்து கன்ஃபர்ட், இவர் கன் இவர் கன்ஃபர்ட் எஸ்பிங்க.
ம்.
இவன் கன்ஃப இவன் வந்து ஐபிஎஸ் கவர்மெண்ட் காசுல ஐபிஎஸ் படிச்சானவன்.
ம்.
அதான் அதான் அது மோகன்ராஜனுடைய இதை வந்து
எடுத்து போட்டிருக்காங்க பார்த்தேன்.
ம்
எடுத்து எல்லாரும் போட்டிருக்காங்க. நீ மறுப்பு தெரிவிக்க, இவன் மறுப்புலாம் தெரிவிக்க மாட்டான். இவன்
ஏங்க அவன் மறுப்பு தெரிவிக்கணும்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பொய் சொன்னா பரவாயில்லைங்க.
ஆடு புழுக்க போட்ட மாதிரி பொய்ய சொல்லிக்கிட்டே போயிட்டே
ம்.
நம்ம இல்லை அவங்களுக்கு என்னென்னா நம்ம மதிச்சு பேசுகிறோம்ல, இதை கட் பண்ணி பாருங்க, உங்களை நீங்கள் மூணு
அங்க போய் இப்ப
ம்.
பேரும் உட்காந்து வே வேலை இல்லாமல் உட்காந்து உங்களை திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணி
உங்களை திட்டி
நீங்க தான் மாஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து அங்க ஒரு கிறுக்கு முருகன் இருக்கிறான்.
காட்டு. அதான் இது ஒரு ஒரு வேலையாகவே பார்க்குறாங்க.
ம் கிறுக்கு முருகன்னா அவன் மினிஸ்டர் இல்ல, ஒரு அல்ல கை வச்சிருக்கான்ல
ம்.
அதான் அதான்
அவன் அவன்
ம். ஏங்க நீங்க வேற என் மேல ஏதாவது கேஸ் வேற
அதுக்காக உங்களை காப்பாத்துறேன் நான்.
சரி
ஆ
ம்
சரி சரி.
வேற
அடுத்து இந்த கள்ளக்குறிச்சிக்கு போனாங்க. அந்த ஏழை வீட்டுல சுண்டல் விற்கலாம்னு சொல்லிட்டு போனவங்க எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா, அதாவது ஆ இதுல காமெடி என்னன்னா, இவரு விசிகே தலைவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பிரஸ்ஸுக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
அவங்க மூணு நாள் பத்திரிகையாளர். ம்
அப்போ சைட்ல இருந்து ஒரு அம்மா குரல் கொடுக்குது, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நாலு எம்எல்ஏ வச்சுட்டு இருக்கீங்களே, சட்டமன்றத்துல பேச மாட்டீங்களா,
ம்
ம்
சட்டமன்றத்துக்குள்ள போய் பேச மாட்டீங்களா, சட்டமன்றத்துக்குள்ள போய் கேள்வி கேட்க மாட்டீங்களா? அறுபத்தஞ்சு எம்எல்ஏ வச்சுட்டு இருக்கிறான், அவனே சட்டமன்றத்துக்குள்ள வந்து சட்டமன்றம் தொடங்குறதுமே வெளில வந்துடுறான் கேள்வி கேட்காம.
ம் ம்
ம்
அவனை விட்டு போட்டு நாலு எம்எல்ஏ இருக்கிறவங்கள போய் கேட்டுட்டு இருக்காப்ல. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இது ஏதோ பைத்தியம் போல் இருக்குதுப்பா, பேசுனதே பேசுன்னு துரத்தி விட்டாங்க.
ஏங்க அவர் அவரு அவர் அங்க வந்து விசிகா தலைவர் அங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறாரு, நிவாரண தொகை அவரால் முடிஞ்ச கொடுத்துட்டு இருக்காரு.
ஒவ்வொரு வீடா போய் நிவாரண தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நீ அங்க என்ன போன? நீ வம்புழுக்க தானே போன, பப்ளிசிட்டி இல்ல.
நீ பப்ளிசிட்டிக்கு போன அவ்வளவுதான். ம்
நீ admk நீ சொல்ல மாட்டேங்கிற.
ம் admk நீ வந்து எடப்பாடியார்கிட்ட தானே புக்கே கொடுத்து சேர்ந்த, கட்சியில சேர்ந்த, அந்த போட்டோ இருக்க மக்கள் குரல்ல வந்துச்சு.
ஆ யா இந்த தேர்தல் நேரத்தில் சிறப்பான ஆள் வந்து சேர்ந்திருக்கிறார் அதிமுக.
அதுவும் தென் சென்னை தொகுதியில் நாம் தமிழர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர்.
ம்
அவன் ஒரு பைத்தியம், யாரனாலும் அறிவிப்பான் எங்கனாலும். அவன் இந்திய இது குடியரசுத் தலைவர் தேர்தல் கூட யாரையாவது சாட்டை துரைமுருகனை வேட்பாளராக அறிவிச்சுட்டு போயிடுவான்.
ம் யா யாராவது
அவன் வாய் அவன் உருட்டு.
சரிங்க, மற்ற தலைவரெல்லாம் போகிறாங்க வைக்கிறாங்க, இந்த அம்மா எதுக்காக போச்சு?
ம் இந்த மாதிரி யாரு என்ன இது
அங்க போய் உரண்டை இழுக்க, அங்க போய் உரண்டை இழுக்க.
ம் நீ அதிமுகவில் பொறுப்பில் இருக்கியா?
ஆ
யார் நீ முதல்ல
அதிமுக தான் பொறுப்பு கொடுப்பானுங்க
அதிமுக தான் இருக்கே.
பொறுப்பில் இருக்கான்னு கேட்குறேன்.
அப்படின்னு.
எந்த பொறுப்புலையும் கிடையாது.
ம்
நீ போய் சேர்ந்த ரைட்டு, பொறுப்பு கொடுத்தாங்களா?
ம்
என்ன இதில் போகிற? உங்கள் கட்சி தலைவர்கள்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, நீ எதுக்கு போன?
ம்
இன்னும் ஒரு கட்சி தலைவர் பேட்டி கொடுத்துருக்கும் போது இப்போ எடப்பாடியை வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துட்டு இருந்தார்.
ம் ம்
நான் இது தேவையான அளவுக்கு நாம் வந்து மேப்படி ஆளுக்கு விளம்பரம் கொடுத்து விட்டதால் நம்ம வந்து இந்த edapadi பேட்டிக்கு வருவோம்.
இல்ல இல்ல அந்த அம்மாவோட பூர்வீகத்தையும் சொல்லுவோம். தூத்துக்குடி மேசக்கரப்ப இந்த அம்மா படம் எடுத்தது இல்ல,
சரி.
ம்
இவன் புருஷன் எடுத்தானா இல்ல இந்த அம்மா எடுத்ததா?
ம் முத்துநகர் படுகொலை ஒரு
ஜல்லி
ஆ எடுத்துட்டு இங்க எல்லாம் காசு போட்டு கலெக்ஷனை போட்டுட்டு போய் நீ யாரோட போய்
படம். ம்
ஏங்க மெரினா புரட்சிங்க, அது ஃபஸ்ட்டு. அது ஆ ஆமாம், அப்படியா?
ஆ அதுக்கப்புறம் இதுவும்
ஃபுல்லாவே கிரவுட் ஃபண்டிங் தான், எதுவுமே சொந்த காசை போட்டு எடுக்கிறது கிடையாது.
ம் இது இது கள்ள கள்ளக்குறிச்சியில இப்போ இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் பத்து பத்து லட்சம்
இது ஒரு படமா வரும்னு நினைக்கிறேன் அநேகமா.
ஓ ரைட் ரைட்டு, பிடிச்சிட்டான் பையன், பாயிண்ட்டை பிடிச்சிட்டான்
பத்து லட்ச ரூபா தராங்கல்ல, ஆ பத்து லட்சம் தராங்கல்ல, அதுல அங்கேருந்து ஒரு கமிஷன் வாங்கி உங்களை பத்தினா நான் படம் எடுக்க போறேன், டாக்குமெண்ட் எடுக்க போறேன்னு போயிருக்கோம்.
பையன் பிடிச்சிட்டான் பாயிண்ட்டை. ரைட்டு,
ஆ
டாக்குமெண்ட்ரிக்காக அங்க ஒரு கிரவுட் ஃபண்டிங் போடுறதுக்கு எரியிற கொல்லி எரியிற வீட்டுல வந்து
ஆ கரெக்டு. ஏன்னா மெரினா ஜல்லிக்கட்டு
எரி ம்
கொடுக்கறதுன்னு வாங்கல்ல.
மெரினா புரட்சியா அந்த அது வந்து இப்போ இதுக்கு சோக்கு போனவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியும் எனக்கு. என்ன ரணகலமாகி வந்தாங்க,
கொடுமை என்னன்னா, இந்த மெரினா புரட்சிக்கு வந்து அவங்க வச்சாங்கல்ல
கதவை பூட்டிட்டாங்கன்னு.
ம்
ஒரு இது, தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பேச வச்சாங்கல்ல அறிமுகத்துக்கு,
ம்
ஆமாம்,
அதுக்கு வந்து இதே திருமாவளவன் போயிட்டு வந்தாரு. அந்த ஒரு மரியாதைக்கு கூட அவரு பேசுறப்போ ஒரு இதுவா பேசுறோம், அதுதான் சொல்றேன்.
அது வேணும், அது அவருக்கு வேணும்.
ஏங்க சில பர்த்டேகள்லாம் அந்த அம்மா போய் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்கு, விஷஸ் தான்.
ம் ஃபர்ஸ்ட் வந்து அந்த அம்மா வந்து தன்னை வந்து ஒரு விசிகேங்கிற மாதிரி தான் காமிச்சு இந்த சமூக வலைதளத்துல வந்து விசிகாவினர் மத்தியில வந்து ஒரு இதை உருவாக்குறது.
ம்
அப்ப மானாக்கும் இருந்தது இல்லையா?
அதான் இன்னைக்கு எடப்பாடியோடைய பேட்டியில் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்
நீங்களும் ஏன் கையை அப்படி காட்டுறீங்க?
ஏன் கை எப்படி வந்துருது, பாம்பு படம் எடுத்துருதா?
அதுதான். அவர் வந்து அவர் வந்து நான் வந்து நேற்றைக்கு வந்து அப்படி சொன்னேன், இன்னைக்கு வந்து இப்படி சொன்னேன், இன்னைக்கு மருந்து பேரை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து இன்னைக்கு உருட்டிட்டு இருந்தார்.
ம் மாத்திரை பெற. ம் ம்
அதாவது அவருடைய பேட்டிகளில் விஷயம்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு அவர் சட்டமன்றத்துக்கு வந்தார்ல, நேராக வந்து உள்ளே வந்து உட்கார வேண்டியதானே.
ம்.
உள்ளே வந்து உட்காந்து வேணும்னே வந்து அவர் வந்து வந்து வருவார், முன்னாடியே முன்கூட்டியே பேசி வச்சுருக்காங்க. மூணு நிமிஷத்தில் வெளில வந்துடுவார், வெயிட் பண்ணுங்கிறாங்க ப்ரெஸ்ஸுட்டு.
ம்.
மூணு நிமிஷத்தில் டக்குன்னு முடிப்பாருங்க அவர். அப்படின்னா என்னங்க இது? ப்ரெஸ்ஸில் வந்து இருங்க வந்துடுவார், போனோடனே வந்துடுவார், போனோடனே வந்துடுவார்.
திருப்பி திருப்பி அதே சொல்லாதீங்க.
அப்படிதான் சொன்னாங்க. இன்னைக்கு நாங்கள் தான் இருந்தேன்,
ம்.
ஏ.
போனோடனே வந்துடுவாருன்னாங்க, சத்தியமாக சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி வந்துட்டார் போனோடனே.
இன்னைக்கு கருப்பு சட்டை தானா?
ஆமாம், கருப்பு சட்டை தான்.
சரி சரி.
பாவம் கேபி முனுசாமி இருக்க கலருக்கு காலையில் ஒன்பதே முக்கால்ல இருந்து பதினொரு வயசு எதுக்குன்னு சொல்லிட்டேன், வெயிலே நிற்கிறாருங்க.
ம். வயசுக்கு சொல்லுங்க. ம். ம்.
கருப்பு கலர் சட்டையை போட்டு வெயிலில் என்ன எப்படி இருக்கும்? அவரும் வெயிலில் நிற்கிறார். எடப்பாடி எப்போ வருவார்னு. எடப்பாடி மெதுவாக வராரு. ம்
இல்ல ஓபிஎஸ் சட்டமன்றத்துக்கு வராரா?
ஏன் வந்து
ஓபிஎஸ் வரல, சீட்டு மாற்ற சீட்டு மாத்தலேருந்து
ஓபிஎஸ் வராரா?
ஏங்க பேசாம ஏன் ஓபிஎஸ் எதிர்கட்சி தலைவர் இதுல உட்காரக்கூடாது?
அதாவது வைத்தியலிங்கத்தையும் இதையும் தூக்கி கடைசியில் போட்டாங்க, மனோஜ் பாண்டியனையும்
இவர் மனோஜ் பாண்டியனையும்.
ஓகே.
ஓபிஎஸ்.
இல்ல இல்ல இப்பதான் இவர் வரல, சபாநாயகர் இவர் தான் எதிர்கட்சி தலைவர் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே.
ஆமாம், இல்லை இவங்க ரொம்ப பேசுகிறாங்க, நாளையிலேருந்து ஓபிஎஸ் அங்கே உட்காருவான்னு நினைக்கிறேன். மறுபடியும் சீட்டை மாற்றி விட்டு உட்கார வச்சு பக்கத்தில் உட்கார வச்சு இவர் எடப்பாடி இப்படியே திருப்பிட்டு உட்கார வேண்டியதான்.
ம்.
இதான் நடந்துச்சு.
ம்.
அவர் மனசு போனாமல் சரின்னு பக்கத்தில் உட்கார வச்சா அவரு நேற்று பார்த்தீங்கன்னா ஆக்டிங்கு
ம்.
ம்.
யார், உதயகுமார்
ம்.
ம்.
ஏதோ பெரிய சத்தியாகிரக போராட்டம் பண்ணுற மாதிரி.
ஹாப்பி எதுக்கு?
கரூர் விஜயபாஸ்கர் பத்து நாள் ஆளை காணோம். அவங்க கட்சியினுடைய மா
நூறு கோடி ரூபா நிலத்தை ஆட்டைய போட்டு அடிச்சு
ஒரு மாவட்ட செயலாளர் ரன்னிங்கில் இருக்காரு.
ம்.
சாதாரண சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து இந்த ஆள் பேசுவான்ல, ஐடி விங்ல எவனாவது ஃபேக் நியூஸ் போட்டு அரெஸ்ட் ஆனதுக்கு இந்த ஆள் அறிக்கை கொடுப்பான்ல, ஏன் வந்து விஜய் விஜயபாஸ்கர் கரூர் Vijayabaskar
ஆ ம் ஒரு மாவட்ட செயலாளர் ஓடி போயிருக்காங்க, ஊரோட்டு ஓடி போயிருக்காங்க.
காணோம், ஆளை காணோம்.
சிட்டிங் ex ex minister.
ம்.
ஆ எக்ஸ் மினிஸ்டரு மாவட்ட செயலாளர் ஓடி போயிருக்கேன், நீ பேச வேண்டியதுதான், அறிக்கை விட வேண்டியது தானே, வழக்கு பொய் வழக்குன்னு சொல்லு, இந்த வழக்கை பற்றி பேசு,
திமுக அராஜகம் பண்ணுகிறது, இதுதான் விடியா திமுக அரசா மாடலா கேட்க வேண்டியதானே?
ஆ சொல்லு, கேளு கேளு.
ம்
ஏன்னா பூரா மாட்டிருக்கேன் பூராமே வந்து சிசிடிவி கேமரா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அந்த எல்லா ரெக்கார்டோடையும் மாட்டியிருக்காங்க.
ம்
அவன் கொடுத்த வாக்கு மூலம்னா கண்டிப்பாக இந்த கே அதனால தான் வந்து உச்ச உயர்நீதிமன்றம் வரைக்கும் வந்து இது கிடைக்கல, முன்ஜாமீன் கிடைக்கல.
ஜாமீன் கிடைக்கல, முன்ஜாமீன் கிடைக்கல.
காஷ்மீரில் இருக்காரா நேபாளில் இருக்காரான்னு தெரியலங்கிற மாதிரி லெவலு.
ம்
அடுத்து உதயகுமாருக்கு ஒரு பஞ்சாயத்து வருதுங்கிறாங்க.
ம்
அதனால தான் அவர் இல்லாத சீன்லாம் போட்டது நேற்று. அந்த சட்டசபையில் சமரங்கால் போட்டு உட்காந்து.
ஏன் ஏன் எக்ஸ் ஏடி ஏடிஎம்கே ஆட்கள் எல்லாமே கேஸ்னா பயந்து ஓடுறாங்க? ராஜேந்திர பாலாஜி இப்படி தானே ஓடினாரு.
ஆமாம், ராஜேந்திர சாமியார் கேஸ் மாதிரி அது.
ம்
என்ன சாதாரண கேஸுங்க, என்ன அது சாதாரண கேஸு.
ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் வச்சு அரசுன்னாங்க.
ம்
திருச்சியில் அரசு ஆகும்போது இடையில விராலிமலையில் வண்டியை திருப்பி யார் பேச்சையோ கேட்டு கார் மாதிரி
ம் பெருமாள் பிச்சை கதை மாதிரி.
அதான் சாமி
அது அப்படி
ம் ம்.
படத்தோட கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்கும்.
பெங்களூர் போய் அங்கிட்டு இருந்து அப்படியே பெங்களூர் போய் துறையூர் போய் முசிறி போயின்னு அப்படியே நாமக்கல் சேலம்னு போய் பெங்களூர் போயிட்டாப்புல.
ம்.
போய் கடைசியில் அங்கே பிடிச்சி கூட்டு வந்தாங்க.
ம்.
கடைசியில் சப்ப மேட்ரு வந்து நாலு நாளில் வெளில விட்டாங்க, போயிட்டு வராங்கிற மாதிரி.
ம்.
அது அதோடு சரி அவர் ஆப் ஆகிட்டாப்புல.
ம்.
இவங்க அதிமுக காரங்க பூரா வாய் பேச்சு தான் இந்த மாதிரி இருக்கும். ஒரு ரவுண்டு ஒரு ஒரு எஃப்ஐஆர் போட்டால் போதும். திமுக காரங்களாம் அப்போல்லாம் நீங்கள் மிரட்ட முடியாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அறுபத்தி மூணு நாள் வச்சுட்டு வந்தாங்க உள்ள, திமுக ஆட்சியிலே உள்ள வச்சிங்க, வாய் அடக்க முடிஞ்சா?
இல்ல திருப்பி தலைவன் போ. ம். நேத்து கேட்டாரு, நான் சொன்னா என்ன கேளு, எதுக்கு வந்து ஸ்டாலினை கேட்கிற, சிஎம் கேட்கிற, அவன் உங்க அத்தை பிள்ளையா அதுவா இதுவான்னு கேக்குறாரு.
ம் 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 ம்
நீ உள்ள போய் திருந்தலன்னு நமக்கு தான் கிடக்குட்டு இருக்கு.
இல்ல, ஒரு காலத்துல குஷ்புவுக்கு போட்டியா நக்மாவை சொல்லுவாங்க.
சிறைக்கஞ்சா சிங்கங்கள்.
இல்லைங்க, குஷ்புக்கு போட்டு நக்மாவை சொல்லுவாங்க, சுகன்யாவை சொல்லுவாங்க. இன்னைக்கு குஷ்புவுக்கு போட்டி யாருன்னு கேட்டா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்றாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆகி போச்சு.
சிவாஜினாவே அப்பா. ம்.
ம் சரி, ஓகே, முடிச்சுக்கலாமா?
ம்.
அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வந்து ஹாப்பி வீக்கெண்டு சொல்லிட்டு,
ம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க.
ஆமாம், ஒழுங்கா ஒழுங்கா இருங்க. பத்து லட்ச ரூபா வேணாம்.